ஜீவன் முக்தர் யோகி சாமியார் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் வாழ்க்கை வரலாறு பகுதி 2. 182 ஆண்டுகளுக்கு முன்பு தேனி மாவட்டத்தில் பிறந்த மாமனிதர். முருகப்பெருமானை யோகி உருவில் கண்ட அற்புத மகான். ஒரே சமயத்தில் 2 இடங்களில் காட்சி தந்த அதிசய siddhar.
சுவாமிகள் அனைத்து புண்ணிய ஸ்தலங்களையும் தரிசனம் செய்து வழிநெடுக தன் பார்வையாலும் தொடுதலாலும் மருந்தினாலும் தீரா பிணிகளை நீக்கி வந்தார்.
ஜீவசமாதியில் ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. சுருளிமலை குகையில் தவம் புரியும் முனிவர்களும் சித்தர்களும் நேராக கைலாயத்திற்கே செல்லும் மாபெரும் சக்தி படைத்தவர்கள் என்பதால் அந்த குகையானது கைலாய குகை என்று இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகிறது என்பதையும், புலைச்சாமி என்ற துறவியானவர் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரையசாமிகளை அழைத்துக் கொண்டு மகாயோகிகள் தவம் புரியும் அந்த சுருளிமலை குகைக்குச் சென்றதையும், அந்த கைலாய குகையில் ஞான ஒளியோடு அருள் உருவாய்க் கூடிய ஒரு மகா யோகி தியான நிலையில் இருப்பதைக் கண்டு இவர்தான் தாம் தேடிக்கொண்டிருந்த அந்த மகத்தான ஞானகுரு என்பதை நொடிப்பொழுதில் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் தம் மனத்துக்குள் உணர்ந்து கொண்டார் என்பதையும், ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் கண்ட அந்த தவயோகி யார் என்றால் அவர்தான் யோகி வாலகுருசாமிகள். ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் சரீரத்தில் கமண்டலத்தில் வைத்திருந்த புனித நீரை தெளித்த யோகி வாலகுருசாமிகள் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை தம்முடைய சீடராக ஏற்றுக்கொண்டார் என்பதையும், ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் யோகி வாலகுருசாமி அவர்களிடம் தீட்சை பெற்ற பிறகு தன் குருவின் ஆணைப்படி ஊர் திரும்பி விவசாயத்தில் ஈடுபடத் துவங்கினார் என்பதையும் முதல் பாகத்தில் பார்த்தோம். தொடரும் இரண்டாம் பாகத்தில் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் ஒவ்வோர் ஆண்டும் தை மாதம் முதல் நாளில் சுருளிமலை செல்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். அப்படி குறிப்பிட்ட ஓராண்டு தை முதல் நாளில் தனது ஊரிலேயே, அதாவது டொம்புச்சேரியிலேயே தவம் செய்து கொண்டிருந்தார் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள். 2 நாட்கள் கடந்த பிறகு சுருளிமலையில் இருந்து வந்த சிலர் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை தை முதல் நாள் அன்று சுருளிமலையில் பார்த்ததாக கூறினர். இச்செய்தி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
சுவாமிகள் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் நாளில் சுருளிமலைக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்.
குறிப்பிட்ட ஓராண்டு தை நாளில் தனது ஊரிலேயே டொம்புச்சேரியிலேயே தவம் செய்து கொண்டிருந்தார். 2 நாட்களுக்கு பின்பு சுருளிமலையில் இருந்து திரும்ப வந்தவர்கள் சுவாமிகளை தை முதல் நாள் அன்று சுருளிமலையில் பார்த்ததாக கூற இச்செய்தி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
இப்படி ஒரே நேரத்தில் இரு வெவ்வேறு இடங்களில் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் இருந்தார் என்ற செய்தியைக் கேட்டு அச்சமடைந்த பெற்றோர்கள் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளுக்கு திருமணம் செய்விக்க வேண்டி அவருடைய குருவான யோகி வாலகுரு சாமியிடம் முறையிட்டனர்.
ஒரே நேரத்தில் வெவ்வேறு இரு இடங்களில் சுவாமிகள் இருந்ததை கேட்டறிந்து அச்சமடைந்த அவரது பெற்றோர்கள் சுவாமிகளுக்கு திருமணம் செய்விக்க வேண்டி அவரின் குருவிடம் முறையிட வாலகுருசாமிகள் சுவாமிகளிடம், உமக்கு மனைவி உண்டு, ஆனால் சொந்தமில்லை. வம்சம் தழைக்க பிள்ளைகள் உண்டு, ஆனால் பந்தம் இல்லை. நீர் மனிதகுல சேவை செய்து இல்லறத் துறவு பெற்று ஜீவன் முக்தி அடைந்து இறையொளியில் கலப்பதே உம் பிறப்பு என அறிவுறுத்த சுவாமிகளின் 20ஆம் வயதில் திருமணம் நடந்தேறி இல்லறத்தில் 2 ஆண் மற்றும் 2 பெண் குழந்தைகளுக்கு தந்தையானார்.
ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை கைலாய குகை என்று இன்றளவும் அழைக்கப்பட்டு வரும் மகா யோகிகள் தவம் புரியும் அந்த சுருளிமலை குகைக்கு அழைத்துச் சென்ற துறவியான புலைச்சாமியும் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை தம்முடைய சீடராக ஏற்றுக்கொண்டு தலைச்சுருளியில் தீட்சை வழங்கிய யோகி வாலகுரு சாமிகளும் வடக்கே இமயமலைக்கு தவம் புரிய சென்ற பிறகு தமது குருவான யோகி வாலகுரு சாமிகளின் ஆணைப்படி தமக்கென சீடர்களை அமைத்துக் கொண்டு தவ வாழ்க்கையை மேற்கொண்டு முற்றும் துறந்த ஞானியாக டொம்புச்சேரியில் வாழ்ந்து வந்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் கடுமையான தியான நிலையில் இருக்கும்போது பல நாட்கள் தன்னை மறந்து நீர் அருந்தாமலும் உணவு உண்ணாமலும் இருந்துள்ளார்.
யோகிகள் வாலகுருசாமியும் புலைச்சாமியும் வடக்கே இமயமலைக்கு தவம் புரிய சென்ற பின்பு தமது குருவின் ஆணைப்படி தமக்கென சீடர்களை ஏற்படுத்தி கொண்டு தவ வாழ்க்கை மேற்கொண்டு முற்றும் துறந்தோராக டொம்புச்சேரியில் வாழ்ந்து வந்த சுவாமிகள் தியான நிலையில் இருக்கும் பொழுது தன்னை மறந்து நீரின்றி உணவின்றி பல நாட்கள் இருப்பது வழக்கமாயிற்று.
இப்படி கடுந்தவம் மேற்கொண்டிருந்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் மகிமையானது டொம்புச்சேரி மற்றும் டொம்புச்சேரியை சுற்றியிருந்த வட்டாரங்களிலும் இருந்த ஊர்களுக்கு மட்டுமன்றி தொலைதூரத்தில் இருந்த ஊர்களுக்கும் பரவத் துவங்கியது. ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளைக் கண்டு தங்களுடைய குறைகள் மற்றும் தீராத நோய்களில் இருந்து விடுபட்டு நிம்மதியடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் அனைவரும் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் தரிசனம் கிடைக்க கூட்டம் கூட்டமாக டொம்புச்சேரிக்கு வரத் துவங்கினர்.
சுவாமிகளின் மகிமை சுற்றுவட்டார மற்றும் தொலைதூர ஊர்களுக்கும் பரவ சுவாமிகளைக் கண்டு குறைகள் மற்றும் தீரா பிணிகள் நீங்கி அருளாசி பெற பொதுமக்கள் வரலாயினர்.
வெளியூரில் இருந்து ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை காணவரும் மக்களுக்கு டொம்புச்சேரியில் இருந்த கதிரைய சாமிகளின் வீட்டில் தினம்தோறும் அன்னதானம் நடந்தபடி இருந்தது. கதிரைய சாமிகளின் துணைவியார் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளை தேடி வருகின்ற அனைவருக்கும் சற்றும் சோர்வடையாமல் உணவை பரிமாறினார். இதனால் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் வீட்டு அடுப்பானது அணையா அடுப்பு என்ற உயரிய பெயரைப் பெற்றது.
நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் பெருகத் துவங்க வெளியூரிலிருந்து வரும் மக்களுக்கு டொம்புச்சேரியில் இருக்கும் சுவாமிகளின் வீட்டில் தினந்தோறும் அன்னதானம் நடந்தபடி இருக்க, சுவாமிகளின் துணைவியார் வருபவர்கள் அனைவருக்கும் இனிய முகத்தோடு உணவு பரிமாற சுவாமிகளின் வீட்டு அடுப்பு அணையா அடுப்பு என பெயர் பெற்றது.
ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் டொம்புச்சேரி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள ஊர் மக்களுக்கு மட்டுமல்ல, தென் Tamilnadu முழுவதும் புனிதத்தல யாத்திரை மேற்கொண்டு அந்த புனித யாத்திரையின் போது தன்னை சந்திக்க வந்த அனைத்து மக்களுக்கும் அருளாசி வழங்கி அவர்களின் குறைகளைக் கேட்டு துயரங்களைப் போக்கினார். நாட்பட்ட நோய் தீர மருந்து, விஷ ஜந்துக்கள் கடிபட்டவர்களுக்கான மருந்து, புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தவர்களுக்கான வைத்தியம், ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிப்படைந்தவர்களுக்கான தீர்வு, குழந்தை பேரின்றி இருந்தவர்களுக்கான ஆலோசனைகளுடன் கூடிய மூலிகை மருத்துவம் என கால்நடைகளின் நாட்பட்ட தீரா பிணிகளை நீக்கியும் பெருந்தொண்டாற்றினார் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள்.
சுவாமிகள் தென் தமிழ் நாடெங்கும் மேற்கொண்ட ஸ்தல யாத்திரையின் போது அனைத்து புண்ணிய ஸ்தலங்களையும் தரிசனம் செய்து வழிநெடுக தன் பார்வையாலும் தொடுதலாலும் மருந்தினாலும் துண்டுமுனை மந்திரத்தாலும் ஓலை மந்திரத்தாலும் நீர் மந்திரத்தாலும் செப்பு தகட்டு எந்திரத்தாலும் மக்கள் மற்றும் கால்நடைகளின் தீரா பிணிகளை நீக்கி வந்தார். விஷ ஜந்து கடிபட்டவர்கள், புத்தி சுவாதீனமற்றவர்கள், ஏவல் பில்லி சூனியத்தால் பாதிப்படைந்தோர் மற்றும் குழந்தை பேரற்றவர்களும் சுவாமிகளின் அருளாசி பெற்று குறை நீங்கிச் சென்றனர்.
யோகி பாலகுரு சாமிகளின் ஆணைப்படி தமக்கென சீடர்களை அமைத்துக் கொண்டு தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருந்த ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் மிக முக்கிய சீடராக விளங்கியவர்தான் ஐயா வேலப்பர் அவர்கள். ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளிடம் ஐயா வேலப்பர் அவர்கள் சீடராக ஞான தீட்சை பெறுவதற்கு காரணமாக விளங்கியவர் சாட்சாத் முருகப்பெருமான்தான் என்றால் அனைவருக்கும் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். தற்போதைய கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுக்காவில் உள்ள சின்னதாராபுரத்தில்தான் ஐயா வேலப்பர் தம்பதியர் பலகாலம் வாழ்ந்து வந்தனர். ஐயா வேலப்பர் தம்பதியர் குழந்தை பாக்கியம் வேண்டி பல புனித தலங்களுக்கும் பல மருத்துவ முறைகளை பின்பற்றியும் பலனளிக்காத சமயம் அது. அப்படிப்பட்ட சமயத்தில் ஒரு நாள் ஐயா வேலப்பர் கனவில் தோன்றினார் முருகப்பெருமான்.
48 நாட்கள் விரதமிருந்து தைப்பூச நன்னாளில் எம் பழனிப்பதிக்கு வர வேண்டும். அப்படி எம் பழனிப்பதிக்கு வரும் சமயம் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரையசாமிகள் எனும் தவயோகியானவர் காவியுடை அணிந்து உமக்கு காட்சி தருவார். ஸ்ரீ சுருளியாவுலு கதிரையசாமிகளிடம் உமது குறைகளை கூறும்போது அவர் உம்முடைய குறைகளை போக்குவதோடு உமது ஞான குருவாகவும் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரையசாமிகள் ஆவார் என்று திருவாக்கு அளித்துவிட்டு முருகப்பெருமான் மறைந்துள்ளார்.
சுவாமிகளுக்கு பல சீடர்கள் இருந்தபோதும் அவர்களில் முக்கியமான ஒருவராக வேலப்பர் என்பவர் சீடரானார். தற்போதைய கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுகாவில் உள்ள சின்ன தாராபுரத்தில் வாழ்ந்து வந்த வேலப்பர் தம்பதியருக்கு பல காலம் குழந்தை பேரின்றி இருக்க ஒரு நாள் அவர் கனவில் முருகப்பெருமான் தோன்றி 48 நாள் விரதம் இருந்து தைப்பூச நன்னாளில் எம் பழனி பதிக்கு வருக, அங்கே சுருளியாவுலு கதிரைய சுவாமி எனும் தவ யோகி காவியுடை அணிந்து உமக்கு காட்சி தந்து உமது குறைகளை போக்கி உமது குருவும் ஆவார் என உபதேசித்தார். வேலப்புரம் முருகப்பெருமானின் கட்டளைப்படி ஓர் மண்டலம் விரதமிருந்து தைப்பூச நாளில் பழனி சென்று சுவாமிகளை வணங்கி சின்னதாராபுரம் அழைத்து வந்தார். சுவாமிகள் வேலப்பர் தம்பதியருக்கு மகப்பேறு மருந்து கொடுத்து ஆசீர்வதித்து தான் வடக்கே ஸ்தல யாத்திரை செல்வதாகவும் திரும்ப வந்ததும் வேலப்பரை சுருளிமலைக்கு அழைத்து ஞான தீட்சை கொடுத்து தன் சீடராக ஏற்பதாகவும் கூறிச் சென்றார். முருகனின் கருணையாலும் சுவாமிகளின் திருமருந்தாலும் வேலப்பர் தம்பதியருக்கு ஆண் குழந்தை பிறந்து வம்சம் தழைக்க பின்னாளில் வேலப்பர் சுவாமிகளின் முக்கிய சீடர்களில் ஒருவரானார்.
முருகப்பெருமானின் கருணையாலும் ஸ்ரீ சுருளியாவுலு கதிரையசாமிகளின் திருமருந்தாலும் ஐயா வேலப்பர் தம்பதியருக்கு ஆண் குழந்தை பிறந்து வம்சம் தழைக்க பின்னாளில் ஐயா வேலப்பர் அவர்கள் ஸ்ரீ சுருளியாவுலு சாமிகளின் முக்கிய சீடர்களில் ஒருவராகவும் ஆனார்.
டொம்பிச்சேரி கிராமத்தில் வாழ்ந்தாலும் அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியமானது இந்த தாராபுரம் வட்டம் சின்ன தாராபுரம் என்ற கிராமத்தில் உயர்திரு வேலப்ப செட்டியார் என்பவரின் இல்லத்தில் அவரை சீடராக ஏற்று அந்த இல்லத்தில் சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்தது 1900 ஆண்டில்.
எங்கள் தாத்தாவோட பெயர் வேலப்பர். இவர் சுருளி தாத்தா. எங்கள் தாத்தாவுக்கு 6, அதாவது எங்கள் அவரோட பேரனோட பேரன் நான். எங்கள் தாத்தாவுக்கு ஆண் வாரிசு கிடையாது. ஆண் வாரிசு இல்லாதங்கிற காரணத்தினால முருகன் கனவுல வந்து சொன்னதுனால 48 நாள் விரதம் இருந்து என் பழனியம்பதிக்கு வா, அங்கே வந்தவுடனே உனக்கு ஒரு சீடர் கிடைப்பார். என் கனவுல கிடைச்சது. அங்கே ஒரு சீடர் கிடைப்பார், அவர் மூலிமா உனக்கு மருந்து கொடுத்து உனக்கு சீடர், உனக்கு குழந்தை கிடைக்கும்னு சொன்னாங்காட்டி எங்கள் தாத்தா பழனி போய் போன பின்னாடி சுருளி தாத்தாவை பார்த்துருக்காங்க. அவரு எங்கள் தாத்தாவுக்கு குழந்தை மருந்து எல்லாம் கொடுத்த பின்னாடி நாங்கள் எல்லாருமே, எங்கள் தாத்தாவுக்கு 2 பையன், 6 பொண்ணு 2 பையன். அதில் இளையவர் பேரன் நான்.
அது அவர் வந்த பின்னாடி தான் நாங்கள் எல்லாருமே இந்த இங்கே வந்த சன்னதிக்கு எல்லாருமே நல்லா இருக்கோம் இவர் மூலியமா. இவர் வந்து தாத்தா வந்து சொந்த ஊர் வந்து போடிக்கு பக்கத்தில் இருக்கிற தேனி பக்கத்தில் இருக்கிற டொம்புச்சேரின்னு சொந்த ஊர், அவருக்கு சொந்த ஊர். அங்கே வந்து இவர் வந்து ஜீவ சமாதி அடையிறதுக்காக இங்கே எங்கள் தாத்தா ஜீவ சமாதி அடையிறதுக்காக இங்கே குழி வெட்டி வச்சுருந்தாரு. அவர் உயிரோட ஜீவ சமாதி இறங்கலான்ட்டு. ஆனால் இவரோட அவர் வந்து அவருக்கு சீடர் ஆயிட்டார். எங்கள் தாத்தா வந்து இவர் தான் குரு, ஆனால் எங்கள் தாத்தா வந்து சீடர். ஆனால் அவருக்கு ரொம்ப வேண்டிய சீடரில் முக்கியமான சீடர் எங்கள் தாத்தா வேலப்ப செட்டியார்.
ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சுவாமிகளின் ஜீவஸ்தலங்களில் முதலாவது சின்னதாராபுரத்தில் அமைந்துள்ள ஜீவசமாதி ஜீவலிங்க திருக்கோவில் ஆகும். இத்திருக்கோவில் சின்னதாராபுரம் மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ளது. சின்னதாராபுரம் அரவக்குறிச்சி தாலுகா, கரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கிராம பஞ்சாயத்து ஆகும். சின்னதாராபுரம் கரூரில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும் திண்டுக்கல்லில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கின்றது. சின்னதாராபுரத்தை சுற்றியுள்ள பெரிய ஊர்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் அரவக்குறிச்சி, தென்னிலை, தாராபுரம் மற்றும் வெள்ளக்கோவில். இவ்வூர்களில் இருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. 2 வீலர் மற்றும் 4 வீலரில் வரும் பக்தர்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள கூகுள் மேப் லிங்க் உதவியாக இருக்கும். சுவாமிகளின் மற்றொரு ஜீவஸ்தலமான தியான கருமடம் டொம்புச்சேரியில் அமைந்துள்ளது. டொம்புச்சேரி போடிநாயக்கனூர் தாலுகா, தேனி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமமாகும். இது போடிக்கும் தேனிக்கும் நடுவே 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. குறிப்பாக சனி பகவான் கோவில் அமைந்துள்ள குச்சனூர் டொம்புச்சேரி கிராமத்திற்கு அருகாமையில் உள்ளது. இவ்விரு ஜீவஸ்தலங்களும் 100 ஆண்டுகளுக்கும் மேலான நிலையில் சிதிலமடைய துவங்க இவ்விரு ஸ்தலங்களும் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு ஆகம விதிகளின்படி கும்பாபிஷேகம் புனருத்தாரணம் செய்விக்கப்பட்டு தினமும் நித்திய பூஜைகள் நடந்து வருகின்றது. மேலும் பிரதி வியாழன், பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. சுவாமிகள் ஜீவசமாதி எய்திய திதி மற்றும் நட்சத்திரத்தில் குரு பூஜை செய்விக்கப்படுகின்றது.
ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் வாழ்க்கை வரலாறு என்பது அற்புதங்கள் நிறைந்தது மட்டுமல்ல, பல ஆச்சரியங்களையும் உள்ளடக்கியது என்பதை உணர்ந்திருப்பீர்கள். ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் இன்னும் பல வரலாற்று நிகழ்வுகளை தொடர்ந்து மூன்றாம் பாகத்தில் காண்போம். வாழிய ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகள் புகழ்.
வளர்க ஸ்ரீ சுருளியாவுலு கதிரைய சாமிகளின் தொண்டு. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.